என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்கம்மா, நல்லா பாடுறீங்க. நம்மளே ஆடிக்கிட்டு இருந்தால் உள்ளே கிடக்கிறதெல்லாம் நோகாமல் சம்பளத்தை வாங்கிட்டு போயிடும். அதுகளுக்கு வேலையை கொடுப்போம்.
சரி.
What is your name?
Ah,
What is your name?
என் பேரா சப்ரா.
ம், பல்லு விளக்கிட்டு வரட்டுமா?
பேரு சப்ரா.
அதான் பல்லு விளக்கிட்டு வரட்டுமான்னு.
யோ, என் பேரு சப்ராயா?
ம், சப்ரா,
சப்ரா.
அருமையான பேர். என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் நாட்டாக்க மாட்டேன்,
நாட்டாக்கிய மாட்டியா? இனி எவ்வளவு பெருசா இருந்தா எப்படி?
சுருக்கமாக்கிவா.
சுருக்கி வை.
என் பேர் கடப்பாறை.
ம். ஆ, என் பேரு குத்துச்சட்டி.
ம், அப்படியா? ஒரு குத்துக்கு எவ்வளவு?
குத்துக்கு எப்படி பார்த்தாலும் இப்ப இருக்கிற ரேஞ்சுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம்.
குத்த பொறுத்து இருக்கு.
குத்த பொறுத்து நறுக்குன்னு குத்துனேன்னா ஐயாயிரம், லேசா குத்துனேன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயோட போயிடும்.
ம், என்னது பச்சையா என்னது?
குத்து சட்டிக்கு
பேரை மாத்திட்டேன்.
நானும் மாத்திட்டேன்.
என் பேர் முண்டுக்கல்லு.
ஆ, உங்க பேரு முண்டுகல்லா? என் பேர் என்ன தெரியுமா?
என்ன சப்பித்தாவா?
சமந்தாவா? என் பேர் என்ன தெரியுமா?
ஆ
வைக்க விடு.
ஆ, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
எடுக்க விடு.
என் பேரையும் மாத்திட்டேன். என் பேரு அது.
என் பேர் இது.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு புள்ள பிறந்துச்சுன்னா எதுன்னு பேர் வைப்போம்.
ம், இல்லை வேணாம், என் பேரை மாத்திட்டேன்.
என் எவ்வளோ என்ன ஏயா விடிய விடிய பேர் வச்சுக்கிட்டே தெரியறதா?
ஓ, என் பேர் வந்து அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் ஓ ஒபாமா.
ஆ, என்ன பேரு? ஓ,
ஒபாமா. உங்க பேரு கூட சொன்னாங்க பாப்பம்மான்னு.
என்னன்னு? ஆமாங்க, என் பேரு பாப்பம்மா.
பாப்பம்மா.
பாப்பம்மா
என் பேர் ஒபாமா.
பாப்பம்மா.
இல்லை, நான் தான் கூப்பிடணும் பாப்பம்மா.
ஓப்பம் சரி ஓபாமா.
வேணாம் வேணாம், பாப்பம்மா.
நானும் திண்டுக்கல் வந்து அஞ்சு மாசமா சும்மா தானே கிடக்குறேன். எனக்கு ஆசைகள் வராதா? நானும் பெண் தானே, எனக்கும் இருக்கும் அல்லவா?
என்ன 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 செருப்பு எடுத்துட்டு முன்னாடி வர்றாங்களே பாப்பம்மா.
ஓபாமா.
அவங்களெல்லாம் போக சொல்லு.
அதுக்கு தான் குடிசை கட்டி வச்சிருக்கேன் எங்கிட்டு.
பாப்பம்மா வேணாம், உடம்புக்கு முடியாது.
ஓ பாமா, ஏன் அது பரவாயில்ல, நீ செவனேன்னு படுத்துக்க, நான் துண்டை சுத்தி வேலை பார்த்துக்கிறேன்.
இந்த இந்த மூடாயிடுச்சு கிளம்பிட்டான் பாரு வந்துக்கிறேன். பாப்பம்மா
ஓ பாமா, யோ ஓ அது வரலையா?
ஒபாமாம்மா
உண்டியா வரல.
வரலையா? முக்குவேன் வரும்.
எதை முக்க? என் உண்மையான பேர் Manimekalai.
உண்மையான my name is Shanmugaraja.
ம் I two
I love you. I love யூன்னா தெரியுமா?
I love யூனா என்ன?
பாடி நொங்கு வெட்ட போகிறோம்.
ஐ டூனா என்ன தெரியுமா?
என்ன
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நொங்கு வெட்டுவோம்.
யாரும் கூப்பிட்றாங்க போயிடாத, நொங்கு எடுத்துருவாங்க.
ஏற்கனவே எடுத்துட்டாங்க, எடுத்து தான் இங்கே வந்திருக்கேன்.
எடுத்துட்டாங்களா? கடன் சொல்லிட்டு போயிருப்பாங்களா?
கடன்லாம் சொல்லலை,
அதனால உங்களை நான் I love யூண்டா உங்களை நான் காதல் பண்றேன்.
நானும் உங்களை காதல பண்ண போறேன்.
காதல பண்ணாதைய சீல் வரும்.
யோ
மல்லாக்க படுத்துக்கிற வாயில பண்ணுது.
காதல் பண்றியா?
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உங்களை கடைசி வரை
ஆனா கைய விட்டுற மாட்டீங்களே,
என்ன என்ன சொன்னீங்க?
கைய விட்டுறாதீங்க. ஐயோ நீ மண்டி போடவும் எனக்கு என்னமோ தோணுதே. கைய விட்டு போயிடாதீங்க.
அந்த கொஞ்சம் இழுத்து விடுங்க. ஆமா தெரியும்.
ஆமா தெரிஞ்சு உங்க ஓட வச்சு மூடி விடுங்க.
என்ன சொன்னீங்க?
கைய விட்டுறாதீங்க இல்லையா?
சோறு சாப்பிடுற அதை போய் விடுவேனா?
எருமை
நீ சம்மதிச்சா நொட்டாங்கைய கூட விடுவேன்.
அதையா சொன்னேன், வாழ்க்கைய விட்டு போயிடாதயா.
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு காப்பா.
கடைசி உள்ள நெருக்கிற வரைக்கும்.
ம் ஆமா, உன்னை எவன் சொன்னாலும் எழுதி போட மாட்டேன். என்னுடைய காதல், என் காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா? புனிதமான காதல். அந்த பூமாலை பொழுதினிலே பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது, உந்தல் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளியிதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்.
சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம்
செல்வேனாயிரம் நினைவுகள் ஓடும்.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் மடியில்,
விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனியது.
மஞ்சள் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழித்தாரே. ஆஹா, மஞ்சள் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தில் பொன்னொழித்தாரே. இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகு இயற்கை வடிவம்,
இரவை பகல அறியும் பருவம், இரவை பகல அறியும் பருவம்.
பூமாலையில் மல்லிகை
ஓ இங்கு நான் தான் தேர்ந்தது, கூந்தல் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
வந்துருச்சு.
வந்துச்சா?
சீக்கிரம் என்னை கற்பழிங்க.
கற்பழிக்கவா?
கல்யாணம் பண்ணுங்க.
கல்யாணம்
ம், என்னைய கல்யாணம் பண்ணணும்னு நெஞ்ச பிடிக்கிற.
அப்புறம் என்ன குஞ்சியா பிடிப்பாங்க?
சீ சீ. காதல் எப்படி?
எப்படி சூப்பரா இருக்கா?
அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன் ஏன் ராசாவுக்காக.
அந்த நிலாவத்தான் நான் கையில முடித்தேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க அத நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான்.
அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன் ஏன் ராசாவுக்காக.
மல்லு வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகி கட்டி பிடிக்க
முத்தம் கொடுத்த மந்து வந்து ஒத்துக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து
ஓ மாறிலே குளிராச்சி உனக்கு அளவுக்கையும் கிடையாது.
ஏதுடா வம்பா போச்சு. சக்கம்பட்டி சேலை பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால்.
கட்டி
அடைய பெத்தப்பா வேணாம். ஆஹா, அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஆ இந்த ராசாத்திக்காக
ரத்தினமே முத்து வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா, வெக்கத்தையும் ஒத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் புறமாக.
மாசத்துல மூணு நாளும் பொறுக்கணும். அச்சி கரும பிடிச்சாலே மல்லிகைப்பூ மாறாப்பு கையிலுக்கு,
காவலுக்கு
உனக்கு வாயிருக்கு காவலுக்கு,
உனக்கு கை இருக்கு காவலுக்கு
வேணாமுங்க வீராப்பு அடி போடி புள்ள.
எல்லா லூப்பு
யோ, அந்த கொலாவத்தாச்சி நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
கொலாவா ஏ ராசாத்திக்காக
நீ எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன், எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
உள்ள வாங்க ஆபத்து நான் காட்டுறேன். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
கண்ணே, என் கட்டி கரும்பு, என் காதல் ரசமே.
என்னோட அன்பு மாமா செம்புளியம்பட்டியை சேர்ந்த நாணய மாமா அவர்கள் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பு அளித்த மாமா குணமார்ந்த நன்றி நன்றி. வயலை கட்டி கொடுக்குறேன், ஏமாத்திட்டேன்.
கண்ணே, உன்னை விட்டு நான் பிரிய போறேன்.
என்ன அத்தா, நீங்க என்னை விட்டு பிரிஞ்சு போனீங்கன்னா நான் தனியா ஒண்ணும் பண்ண முடியாது.
கூட மாட ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க.
அது நிறைய பேர் வர்றாங்க, அதுல எவன்னு நான் சொல்ல.
கதவை திறந்து ஓட்டுறாத, கண்ட நாயெல்லாம் நக்கிடும்.
அதனாலதான் வீட்டுல ஒரு நாய் வளர்த்துறேன், அந்த நாயை நக்கட்டும்னு.
பல்ல கலட்டிடு அந்த நாய். விஷா வந்துருச்சு கண்ணே, வெளிநாடு போக போறேன்.
வெளிநாட்டுக்கு போறீங்களா?
போயிட்டு நாலே நாள்ல உன்னை எப்படி முன்னுக்கு கொண்டு வரேன் பாரு.
ம், நாலு நாள்ல வந்துருமா?
நாலு நாள்ல வந்துருவேன்.
நல்லா குண்ணி கூரடி நான் நாலு நாளில் வந்துடுவேன்.
என் நல்வாக்கு நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன்.
என் செல்வ களஞ்சியமே, என் செல்வ களஞ்சியமே, என் சிம்மக்கல்லு மிருதங்கமே, கண்ணே நல்வாக்கு கண்ணே நல்வாக்கு நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன்.
ஊரை விட்டு போனீங்கன்னா நான் யார விட்டு தேடிடுவேன் மச்சான். ஊரை விட்டு போனீங்கன்னா நான் யார வச்சு ஆச்சிடுவேன். உன்னை அடையாளமே அத்தா உண்டியா உண்டியா உன்னை அடையாளமே நீங்க உள்ளபடி சொல்லிடுங்க.
கண்ணே மாங்கா மாங்கா துண்டு மாங்கா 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 கடிச்சையினா நீ மாசமாத்தா ஆயிடுவே.
யாருக்கு எது
உன் தேங்காய் உடையும் முன்னே எங்க
அப்பா ஆட்டு தள்ளுதான்.
உன் தேங்காய் உடையும் முன்னே என் தேகமெல்லாம் குளிருதடி. கண்ணே நல்வாக்கு கண்ணே நல்வாக்கு நீ கூறடி, நான் நாலு நாள்.